அமீரகத்தில் இன்று முதல் புதன்கிழமை வரை குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தென்மேற்கிலிருந்து வரும் காற்றழுத்த தாழ்வு நிலை நாடு முழுவதும் ஓரிரு இடங்களில் மழை பொழிய வாய்ப்பு உள்ளதாகவும், அதே சமயத்தில் சில இடங்களில் சில நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிய வாய்ப்புள்ளதாக தெரிவித்திருந்தது. மேலும் இந்த வாரம் அமீரகத்தில் வானமானது மேகமூட்டமாகவும் வெப்பநிலை குறைந்து காணப்படும் என்றும், இதனால் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து புழுதி புயல் வீசக்கூடும். இதனால் வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் இன்று நாட்டின் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பதிவாகியுள்ள நிலையில் நாட்டின் சில பகுதிகளில் சாலைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனால் ஆபத்துக்களை தவிர்க்க சாலைகளில் கவனமாக இருக்கவும் சரியான விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என வாகன ஓட்டிகளுக்கு காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதற்கிடையில் ஆன்லைனில் பரவும் வீடியோக்கள் மலையின் அளவை காட்டுவதாகவும், இதனால் தேசிய வானிலை ஆய்வு மையமானது இன்று நாடு முழுவதும் ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இதற்கிடையில் புயல் மையம் வெளியிட்டுள்ள வீடியோவில் பலத்த மழைக்கு நடுவே தண்ணீர் பாய்வதால் சாலையின் நடுவில் ஒரு வகையான நீரூற்றை உருவாக்கி சேற்று நீர் வெளியேறுவதை காணலாம். அமீரகத்தில் கனமழை பெய்யும் போது மலைப்பகுதிகள் எப்போதும் அதிகம் பாதிக்கப்படும். மழை நீர் தாழ்வான நிலங்களுக்கு பாய்வதால் நீர் பள்ளத்தாக்குகள் ஆறுகளாக மாறுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.